Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தர்மபுரம் ஆதீனத்தின் 27வது மடாதிபதியான ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகளின் 60வது ஆண்டு மணிவிழாவை முன்னிட்டு 10 நாட்கள் நடைபெறும் விழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஏழாவது நாளாக இன்று ஆதீன மடத்தில் யானைகள், குதிரைகள், ஒட்டகங்கள், பசு, காளை, கழுதை, ஆடு, நாய், சேவல் ஆகிய ஒன்பது வகையான 60 மிருகங்களுக்கு கோபூஜை, கஜபூஜை, அஸ்வ பூஜை, வடுக பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. மிருகங்களுக்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு புது வஸ்திரங்கள் சாத்தப்பட்டு மகாதீப ஆராதனை செய்யப்பட்டது. தர்மபுரம் ஆதீன குரு மகா சன்னிதானம் முன்னிலையில் பெருஞ்சேரி தாருகாவனத்து சித்தர் பீடம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெளிநாட்டு பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.